Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு வந்து ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு சிக்கன் கறி, அது mayan keerai chicken curry தான் பண்ண போகிறேன். வந்து
ஸோ mayan keerai சிக்கன் குழம்புக்கு தேவையான மாயன் கீரையை நம்ம தோட்டத்திலே போய் பறிச்சுட்டு வந்துடலாம் வாங்க. ஸோ இந்த மாயன் கீரையோட பயன்கள் பற்றியும் எப்படி வந்து இந்த செடியெல்லாம் வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவை இருக்கிறவங்க விசிட் பண்ணிக்கோங்க.
ஸோ பார்த்தீங்களா, இவ்வளோ இலையை வந்து நான் எடுத்துட்டேன். அதில் வந்து இலை எப்படி இருக்குது அப்படிங்கிற பாருங்கள். இந்த கம்பு பகுதி அவ்வளோ நீட்டமாக இருக்குது. ஸோ இதுதான் அதோட இலைகள். ஸோ இதை வந்து நம்ம வதக்குறதுக்கு தான் போகிறோம். ஸோ இந்த சிக்கன் குழம்புல வந்து இதெல்லாம் வதக்கி வந்து அரைக்க போகிறோம். தேங்காய்லாம் போட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன திங்ஸ் வந்து நம்ம வந்து வதக்குறோம் அரைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இதில் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ ஸோ அது வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா சிக்கன் குழம்பு வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்துடலாம். ஸோ இதை நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு சும்மா வந்து ஜஸ்ட் வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துடலாம். இதோட தண்டு பகுதியை நான் எடுத்துடுறேன். ஏன்னா இதோட தண்டு பகுதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. முத்திடுச்சு அப்படி வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட இலை பகுதி மட்டுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாயன் கீரையை வந்து நல்லாவே வாஷ் பண்ணி இந்த மாதிரி ரஃப்பாக வந்து நறுக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து எண்ணெய் போட்டு வதக்கி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா mayan keerai வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. ஸோ அதை மாற்றிடலாம். ஸோ இப்போ இந்த மாயன் கீரையோடு அரைக்க வேண்டிய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் அரை முடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறது. ஸோ இவ்வளோத்தையும் வந்து வதக்கிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இதையும் தனியாக வந்து வறுத்துடுறோம். ஸோ இவ்வளோ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடுறோம், அவ்வளோதான். ஸோ ஒரு பேனில் வந்து நம்ம தேங்காய் வறுத்துடலாம். இன்னொரு பேனில் வந்து வதக்க வேண்டியதை வதக்கிக்கலாம். அப்போ ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். ஸோ தேங்காய் வந்து வறுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இதில் வந்து சோம்பும் நெக்ஸ்ட் வந்து ஜீரகமும் போடுறோம். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் இஞ்சி பூண்டை வதக்கிக்கலாம். ஸோ இது வந்து வதங்கிட்டு இருக்கு. ஸோ வதங்குறதுக்குள்ளாடி நம்ம சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ எல்லாமே வந்து சேர்த்து வேலை முடிஞ்சிடும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து வறுபட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சு. இதில் வந்து மசாலா வந்து போட்டுடலாம். மசாலா என்னங்கிறது பார்த்துடலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். இதில் இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு வந்து போட்டிருக்கேன். சோம்பு வந்து போடலை அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது போட்டும் கரம் மசாலா வேணும் அப்படின்னா அது வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு இதிலே போட்டுடலாம்.
ஸோ எல்லா மசாலாவும் போட்டு ஒரு பரட்டு பரட்டுக்கோங்க. அப்போ வந்து அதோட பச்சை வாசனை போயிடும். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து ஆல்மோஸ்ட் வறுபட்டுருச்சு. ஸோ இப்போ அரைக்க வேண்டியது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ ஒரு வாசனை வருது இந்த தேங்காய் வறுத்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சோம்பு எல்லாம் போட்டிருக்கோம்ல, இஞ்சி எல்லாம். ஸோ இது வந்து ஆற விட்டு நல்லா மையாக வந்து அரைச்சி எடுத்துடலாம். வறுத்த தேங்காய் வந்து அரைக்கிற டைம் முதல்ல வந்து ஜஸ்ட்டு பொடி பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து தண்ணி விட்டு அரைங்க, இல்லைன்னா அரையாது. ஸோ இது வந்து டிப்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இங்கே வந்து சிக்கன் வெந்துடுச்சு. ஸோ நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் ப்ராசஸிங் தான். எண்ணெய் கொதிச்சிடுச்சு. கடுகு ஜீரகம் போட்டுடலாம். பொரிஞ்ச பிறகு வரமிளகா போட்டுக்கோங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறத நல்லாவே வந்து வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லாவே வந்து ப்ரௌனிஷ் கலரில் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, ஸோ அதை வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். எண்ணெய் வந்து திரிஞ்சு வர்றது வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கோங்க. இவைக்கு தண்ணி விட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறோம்ல சிக்கன், அதையும் போட்டுடலாம். பாருங்க, நல்லாவே வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சர்வ் பண்ணிடலாமா? வாவ், அட்டகாசமாக மூக்கை தொலைக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு வாசனையாக வந்து ஒரு டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு mayan keerai chicken curry வந்து ரெடியாக இருக்குது. அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நார்மலி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து நம்ம கீரை வகைகள், அதாவது பாலக்காகட்டும் சரி, சமைக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா அது பச்சை பசேலுன்னு இருக்கும் இல்லையா, பச்சையாக இருக்கும். ஸோ அது ஹெல்த்தி தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஸோ அந்த இது வந்து பசங்க வந்து விரும்பி சாப்பிட்றது கிடையாது, கீரைனாலும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாம, ஆனால் பச்சை கலர் லைட்டாக இருக்கும். பட் ஆனால் மற்றபடி சிக்கன் கறி மாதிரி ரொம்ப கலராக வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கறி வந்து நார்மல் சிக்கன் கறியோட இன்னும் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குது. பாலக் சிக்கனோட இன்னும் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குது. காரசாரமாக வந்து பண்ணியிருக்கேன். எல்லா வகை கீரையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து சிக்கன் கறி வந்து பண்ணலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து சாதத்துக்கு கூடால சாப்பிட்றதோடும் அப்பத்துக்கு கூடாலும் சூப்பர் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா தேங்காய் வந்து வறுத்தரைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த mayan keerai வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு mayan keerai chicken curry ரெடியாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து நார்மல் பாலக்கீரை பண்ணுறதோட டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த mayan keerai உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சிக்கன் கறி வந்து பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. இந்த இந்த சிக்கன் கறின்னு கிடையாது, எந்த விதமான ரெசிபி வேணாலும் நீங்கள் வந்து பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு எப்படிங்கிறது கமெண்ட்ஸில் போட மறக்காதீங்க. சரி, எப்படி ட்ரை பண்ணி பார்ப்போமா? சும்மாவே பார்த்தீங்கன்னா அதோட அந்த கறியை வந்து சூப்பு மாதிரி இருக்குது.
நிஜமாக வந்து அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். காரசாரமாக அந்த மாயன் கீரையோட அந்த டேஸ்ட் அது கசக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி சிக்கன் ஃப்ளேவர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த கரம் மசாலா, அதாவது அந்த சோம்பு இதெல்லாம் பெருஞ்சீரகம்லாம் போட்டு பண்ணது, நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு தேங்காய் வறுத்தது எல்லாமே சேர்ந்து அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாசனை தூக்குது. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஸோ என்னோட இன்னையான ஸ்பெஷலான ஒரு mayan keerai சிக்கன் குழம்பு எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.
கோழி.